முற்பிறவிகளில் சேர்க்கப்பட்ட கர்மாக்களின் பயன் இப்போதுள்ள உமது சரீரம். எல்லா துயரங்களுக்கும் மூல காரணம் கர்மா. பிறவி எடுத்த எல்லோருமே மனிதர்களோ பறவைகளோ விலங்குகளோ எதுவாயினும் சரி, முன்வினை பயனாக துன்பப்படுகின்றனர். முன்வினை பயனை பொசுக்கிவிட்டால் அல்லாது யாரும் உடலை விட முடியாது. எல்லா ஜனங்களுமே செல்வந்தரோ ஏழையோ மணமானவர்களோ வானப்பிரஸ்தர்களாகவோ சந்நியாசிகளாகவோ யாராயினும் சரி, அவர்களுக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருக்கும் ஜீவ சக்தியினாலேயே நிலைத்திருக்கின்றனர். அதை போன்றுதான் குதிரைகள், மாடுகள், நரிகள், புலிகள், காண்டாமிருகங்கள், ஓநாய்கள், நாய்கள், பன்றிகள், தேள்கள், பாம்புகள், எறும்புகள், ஈக்கள், பருந்துகள் முதலிய எல்லா உயிரினங்களும் அதே ஜீவசக்தி அவற்றினுள்ளும் இயங்குகிறது. அவ்வாறிருக்க இந்த உயிரினங்களுக்குள் ஏன் வித்தியாசம்? நானா இதை பற்றி எப்போதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாரா? அப்படி பார்த்தீரானால் அதற்கு காரணம் முந்தைய கர்மா என்பதை உணர்வீர். மிருகங்கள் வித்தியாசமாக இருப்பதற்கு அவர்களுடைய முந்தைய கர்மாவே காரணம். அவை எந்த இனத்தைச் சார்ந்தவை என்பதை பொறுத்தது அவர்களுடைய பிறவி குணங்கள். இவ்வாறாக புலிகள் மாமிசத்தையும் பன்றிகள் மலத்தையும் உண்கின்றன. ஓநாய்கள் பூமியில் புதைக்கப்பட்ட சடலங்களை தோண்டி எடுத்து அவற்றை புசிக்கின்றன. கழுகுகளும் பருந்துகளும் அழுகிப்போன உடல்களை உண்கின்றன. அன்னப்பட்சிகளோ தாமரை செடிகளின் இளம் தளிர்களை புசிக்கின்றன. கர்மா நிர்ணயம் செய்வது எந்தெந்த இனம், அந்தந்த மிருகங்களின் குணாதிசயங்கள் ஆகியவை மட்டுமல்ல, அந்த இனத்தைச் சேர்ந்த சில வகைகள் அதே இனத்தைச் சேர்ந்த வேறு சிலவற்றிற்கு அவற்றின் ஜீவ காலங்களிலும் வேறுபட்டிருக்கின்றன. இவ்விதமாக சில புலிகள் சுதந்திரமாக காட்டில் திரிகின்றன. வேறு சில சங்கிலிகளால் கட்டப்பட்டு அவற்றின் சர்க்கஸ் எஜமானர்களின் ஆணைக்கேற்ப வீடு வீடாக இழுத்துச் செல்லப்படுகின்றன. பணக்காரர்களால் வளர்க்கப்படும் நாய்கள் பட்டு மெத்தை மேல் உட்கார்கின்றன. மற்ற நாய்கள் தெரு தெருவாக அலைந்து வீட்டு வாசல்களில் வீசப்படும் எச்சில் உணவுக்காக காத்திருக்கின்றன. சில பசுமாடுகள் நல்ல தானியங்களையும் புண்ணாக்கு, சிறந்த வைக்கோல் ஆகியவற்றையும் புசிக்கின்றன. சில பசுக்கள் கொறிப்பதற்கு தேவையான சிறிதளவு வைக்கோலை கூட பெறுவதில்லை. வேறு சில பசுக்கள் உணவை தேடி குப்பை மேடுகளை சுற்றி வருகின்றன. இதன் காரணம் பெரும்பாலும் முந்தைய கர்மா. துன்பத்தை அனுபவிக்காமல் ஒருவரும் தப்ப முடியாது, நானும் கூட. மனிதர்களை எடுத்துக்கொண்டால் சிலர் பணக்காரர்கள், சிலர் ஏழைகள், சிலர் அதிர்ஷ்டசாலிகள், சிலர் பிச்சை எடுத்து வாழும் நிலைக்கு தள்ளப்பட்ட ஆதரவற்றவர்கள். சிலரிடம் குதிரை வண்டிகள் உள்ளன, சிலரிடம் பெரிய வீடுகள் அல்லது மாளிகைகள், வேறு சிலரோ மேலே கூரையில்லாமல் திறந்த வெளியில் படுத்துறங்கும் நிலை.
சிலருக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள், சிலர் குழந்தைகள் இல்லாமலேயே இருந்து விடுகிறார்கள். சிலருக்கு தங்கள் குழந்தைகள் சிறுவயதிலேயே மரிப்பதை காணும் துர்பாக்கியம் ஏற்படுகிறது. சிலருக்கு குழந்தைகளால் உள்ளத்தை வாட்டும் மன வருத்தம். கைகளை கூப்பியவாறு நானா சொல்கிறார், எனக்கு அது புரிகிறது. ஆனால் எனக்கு புதிராக இருப்பது இதுதான். இன்பம் துன்பம், சுகம் துக்கம் என ஏன் இருக்க வேண்டும்? இவ்வுலகில் ஒவ்வொரு கணமும் சுகம் துக்கம் இரண்டும் இருக்கிறது. சுகப்படும் போது ஒரு மனிதன் சந்தோஷப்படுகிறான், ஆனால் துக்கம் வரும்போது மனமுடைந்து அழுகிறான். உலக விவகாரங்களை விட்டுவிட்டால் இந்த உணர்வுகளுக்கெல்லாம் இடம் இருக்காது. இதற்கு பாபா கூறுகிறார், இன்ப துன்பம் சுக துக்கம் ஆகியவை யாவும் மாயை. அவை ஜனங்களால் உண்மையாக கருதப்பட்டாலும் வாஸ்தவத்தில் உண்மை இல்லை. முந்தைய கர்மாவின் பலனாக ஒருவன் இனிய பதார்த்தங்களை உண்கிறான், மற்றவனுக்கு உலர்ந்து போன ரொட்டியே கிடைக்கிறது. மூன்றாம் அவனுக்கோ மக்கிய உணவோ பிறர் உண்ட மிச்சமோ தான் கிடைக்கிறது. மக்கிய உணவையோ மிஞ்சிய உணவையோ சாப்பிடுபவர்கள் தங்களை சந்தோஷம் இல்லாதவர்கள் என எண்ணுகிறார்கள். நல்ல ஆகாரம் பெறுபவர்களோ தங்களுக்கு தேவையான எல்லாமே இருப்பதாக சொல்கிறார்கள். சாப்பிடுவது வயிற்றில் மூழும் தீயை அணைப்பதற்கே. எதை சாப்பிட்டால் என்ன? ருசிமிக்க பதார்த்தங்களோ எஞ்சிய உணவோ எதுவாயினும் சரி. அதேபோல் உடல் மீது ஆடை அணிவது, அவ்வாடை தங்க இழைகளால் வேயப்பட்ட உயர்ந்த ரக துணியால் ஆனதோ அல்லது மரப்பட்டைகளிலிருந்து நெய்யப்பட்ட கச்சா துணியோ எதுவாயினும் அது உடலை மூடிக்கொள்ளவே, அதற்கு மேல் ஒன்றுமில்லை. இவ்வாறாக சுக துக்கம் இன்ப துன்பம் ஆகியவை யாவும் நம் பார்வையை பொறுத்தே இருக்கும். நான் கூறியது போல் அவை பொய்யான தோற்றங்கள். அவற்றால் நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது. அவைகள் மாயை ஆனதால் காரணம் எதுவுமின்றி இந்த உணர்ச்சிகளுக்கு இடம் இருக்காது. நீர் இன்றி அலைகள் இருக்க முடியாது. விளக்கு இல்லாமல் ஒளி இல்லை. காமம், குரோதம், லோபம் முதலிய ஆறு எதிரிகளுமே அடிப்படை காரணங்கள். இவை உண்மை இல்லாதவை உண்மை என கருத வைத்து விடுகின்றன. ஒரு பணக்காரன் கையில் அணிந்துள்ள தங்க கங்கணத்தை ஒரு ஏழை பார்க்கும்போது அவனுக்கு கோபம் வருகிறது. கோபம் பொறாமையாக மாறி வேறு ஒருவருக்கு உரியதை தன்னுடையதாக்கிக் கொள்ளும் ஆசையில் முடிகிறது. ஆகவே ஒருவன் இந்த ஆறு விரோதிகளையும் வெல்ல வேண்டும். அவைகள் ஒடுக்கப்பட்டு விட்டால் இன்பம் துன்பம் போன்றவற்றால் உங்களை தொந்தரவு செய்யாது. இந்த விரோதிகளை முழுவதுமாக அழித்துவிட வேண்டியதில்லை. அவைகளை உங்களுக்கு அடிமைகளாக உபயோகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஞானம் அல்லது ஆழ்ந்து யோசிப்பதன் மூலம் இவற்றை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதால் இது சாத்தியம். அப்போது சுகம் அல்லது துக்கம் என்ற மாயை உங்களை வருத்தாது. இப்போது உண்மையான சுகம், உண்மையான துக்கம் ஆகியவை பற்றி விளக்குகிறேன், கேளுங்கள்.
எவ்வாறாயினும் ஒரு உண்மையான சுகமும் ஒரு உண்மையான துக்கமும் இருக்கிறது. பிறப்பு இறப்பு என்னும் சூழலில் சிக்கிக் கொண்டிருப்பது உண்மையான துக்கம். அந்த சூழலிலிருந்து விடுபடுவது உண்மையான சுகம். மற்றவை மாயையே. அப்படியானால் ஒருவன் உலகில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். வாழ்க்கையில் கிடைத்ததைக் கொண்டு சந்தோஷப்பட வேண்டும். அதை பற்றியே கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. செல்வங்கள் உங்களிடம் வந்தால் அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் பழங்கள் விளைந்து தொங்கும்போது மரங்கள் வளைந்து கொடுப்பதைப் போல் தாழ்மையுடன் இருங்கள். தாழ்மையாக இருப்பதும் பரிவுடன் நிதானத்துடனும் இருப்பது நல்லது. ஆனால் எல்லோரிடமும் அல்ல. செல்வந்தர்களுடைய கனிவை பயன்படுத்தி கொள்ள நினைக்கும் மூர்க்கர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். சாதுக்கள், ஆன்மீக தூய மனிதர்கள் ஆகியோருக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களிடம் புல் போன்று மிருதுவாக இருக்க வேண்டும். எனினும் செல்வம் பட்டப்பகல் நிழலிலே என்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். செல்வச் செருக்கால் திமிர்பிடித்து மற்றவர்களை துன்புறுத்தாதீர்கள். மாறாக உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு தானம் அளியுங்கள். கடன் வாங்கவோ அளவுக்கு மீறி செலவு செய்வதோ கூடாது. பிரபஞ்சம் மாயையாக இருக்கலாம், ஆனால் உன் விதி அப்படியல்ல. அது உண்மையானதே. உங்கள் லௌகீக காரியங்களை கவனிக்க செல்வம் தேவை. உடலுக்கு பித்தமும் அவசியம். அதைப்போல் உயிர் வாழ பொருளும் அவசியம். செல்வம் அவசியமானதே, ஆனால் அதற்கு ஆட்பட்டு விடக்கூடாது. கருமியாக இருந்து விடாதீர்கள். தாராள மனதுடன் இருங்கள், ஆனால் மிதம் மிஞ்சி தாராளமாக இருக்க வேண்டாம். உங்கள் செல்வம் செலவழிக்கப்பட்டு விட்ட பிறகு உங்களை யாருமே லட்சியம் செய்ய மாட்டார்கள் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மிதமிஞ்சி செலவழிப்பதுடன் சேர்ந்த உதார குணம் ஆபத்தானது. எப்படியும் அதை தவிர்க்கவும். தானம் கொடுக்கும்போது அதை பெறுபவர் தகுதியுள்ளவரா என்பதை கவனியுங்கள். அவர் உங்கள் உதவியை பெற தகுதி படைத்தவரா, அவருக்கு உண்மையிலேயே தேவை உள்ளதா என உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்கள். பதில் ஆம் என இருந்தால் மட்டுமே நீங்கள் அளிக்க வேண்டும். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் ஊனமுற்றோரும் உங்களிடமிருந்து தானம் பெற தகுதி படைத்தவர்கள். அனாதைகளும் அவ்வாறே. எல்லா பொதுநல திட்டங்களுமே பண உதவி பெற தகுதி பெற்றவை. அவ்வாறே சிறப்பு வாய்ந்த பண்டிதர்களும். பிரசவ வேதனை அனுபவிக்கும் ஏழ்மையான பெற தகுதி படைத்த பெண்டிருக்கு உங்களால் முடிந்தால் உதவி செய்ய முயற்சி செய்யுங்கள். அன்னமளிப்பதில் மூன்று வகைகள். சமாராதனை அல்லது கூட்டமாக பலருக்கு அன்னமளித்தல், தினமும் அன்னமளித்தல், எப்போதாவது அன்னமளித்தல். சமாராதனை அல்லது கூட்டு அன்னதானம் ஆயிரக்கணக்கானோருக்கு சாப்பாடு போடுதல். உங்களிடம் மிகுதியான செல்வம் இருந்து உங்களுக்கு நல்ல நோக்கங்களும் இருந்தால் நீங்கள் இதை செய்யலாம். கூட்டு அன்னதானம் வழங்கும்போது ஜாதி இனங்களிடையோ அல்லது நல்லோர் தீயோர் என பேதமோ பார்க்க வேண்டியதில்லை. எல்லோருமே ஏற்றவர்கள்தான். பகவானுடைய பெயரில் அன்னதானம் செய்வதும் இந்த வகையில் சேர்ந்ததாகும்.
இருப்பினும் நீங்கள் கடன் வாங்கும் நிர்பந்தம் ஏற்பட்டு கடனாளி ஆவதென்றால் அன்னதானம் செய்ய முற்படக்கூடாது. அன்றாட அன்னமளித்தல் யோசித்து செய்யப்பட வேண்டியது. வழிப்போக்கர்கள், பரிவ்ராஜகர்கள், சாதுக்கள் ஆகியோர் தகுதி பெற்றவர்கள். தகுதி படைத்த மாணவர்கள், பிச்சை எடுத்து உண்ணும் ஏழை மக்கள், பசியால் வாடுபவர்கள் ஆகியோரும் அவ்வப்போது உணவளிக்கப்பட வேண்டியவர்கள். எப்போதாவது அன்னமளித்தல் திருமணங்கள், விழாக்கள், சமய ரீதியான விரதங்களை பூர்த்தி செய்யும் போது ஆனவை. அத்தகைய சந்தர்ப்பங்களில் உங்கள் நல்ல நண்பர்களையும் உறவினர்களையும் வரவழைத்து சாப்பாடு போடலாம். இவையே மூன்று வகையான அன்னமளித்தலும் அவற்றிற்கான காரணங்களும். ஆடைகள் வழங்குவதற்கும் இதுவே பொருந்தும். உங்கள் நிதி நிலைமைக்கு உட்பட்டு வருந்துவோர்க்கு உதவி செய்ய பாருங்கள். அதிகாரம் இருந்தால் அதை துஷ்பிரயோகம் செய்ய வேண்டாம். ஒரு வழக்கில் நீதி வழங்க விசாரிக்கும் போது லஞ்சம் வாங்கக்கூடாது. உங்களிடம் பொறுப்பு ஏதும் ஒப்படைக்கப்பட்டால் அதை சிறந்த முறையிலும் கவனத்துடனும் நிறைவேற்றுங்கள். அடக்கமாக ஆடை தரியுங்கள். படோடபம் வேண்டாம். சரியான காரணமின்றி யாரையும் நோகச் செய்ய வேண்டாம். கெட்டவர்கள் தீயவர்கள் யார் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுடன் ஜாகிரதையாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிள்ளைகள், பெண்கள், பணியாட்கள், பணிப்பெண்கள் எல்லாம் இருக்கும் பாக்கியம் இருந்தால் அவர்களிடம் பிரியமாக நடந்து கொள்ளுங்கள். இவர்களெல்லாம் கிடைத்துவிட்ட பாக்கியத்தை எண்ணி கர்வப்பட வேண்டும். அத்தகைய கர்வம் பிறப்பு இறப்பு சூழலில் சிக்கும் காரணமாகிவிடும். முந்தைய கர்ம வினைகளை இனியும் தொடர்வதற்கு மிச்சம் எதுவும் இல்லாத வகையில் நாம் இப்போது தீர்த்துவிட வேண்டும். பிள்ளைகள், பெண்கள் முதலிய வரங்கள் கிடைத்திருப்பது இந்த ஒரு பிறவிக்கு மட்டுமே. உதாரணமாக நமது முந்தைய பிறவிகளில் நமக்கிருந்த நண்பர்களும் உறவினர்களும் இப்போது எங்கே? அவர்கள் எந்த பிறவிகளுக்காக தோன்றினார்களோ அந்த பிறவிகள் முடிவடையும் போது அவர்களும் மறைகின்றனர். ஆகவே உங்கள் குழந்தைகள், உறவினர்கள் அல்லது நண்பர்கள் பற்றி வரட்டு ஜம்பம் வேண்டாம். அப்போதுதான் உங்களுக்கு சாஸ்வதமான இன்பம் கிடைக்கும். சிறிது நேரம் இளைப்பாற நாம் ஒரு விடுதிக்கு செல்கிறோம். அப்படிப்பட்ட தற்காலிக தங்குமிடத்தின் மீது நாம் பற்று கொள்வதில்லை. இவ்வுலகமும் நமக்கு ஒரு தற்காலிகமாக இடமே. ஒவ்வொருவரும் அவரவர் கடமைகளை செய்ய வேண்டும். அதே சமயம் ஆனந்த பூர்ணனான பகவானை நினைந்திருக்க வேண்டும். புவியில் உள்ள எல்லா குழந்தைகளுமே ஒரே இறைவனால் படைக்கப்பட்டவர்களே. ஆனால் நீங்கள் பெற்ற குழந்தையின் பொறுப்பு உங்களுடையது. நீங்கள் அவனை சரியான முறையில் வளர்க்க வேண்டும், கல்வி பயில்விக்க வேண்டும், ஓரளவு செல்வத்தையும் அவனுக்கு சேர்த்து வைக்க வேண்டும். இருப்பினும் அவனை வளர்த்த விதத்திலோ அளித்த கல்வியினாலோ அல்லது அவனுக்கு சேர்த்து வைக்கப்பட்ட செல்வத்தினாலோ கர்வம் அடைய வேண்டாம்.
உங்கள் கடமைகளை செய்யுங்கள். அவற்றை செய்விதற்கான பெருமையை பகவானுக்கு அளித்து விடுங்கள். அந்த செயல்களின் பலன்களையும் பகவானுக்கே அர்ப்பணித்து விடுங்கள். இது நீங்கள் லௌகீக காரியங்களிலிருந்து ஒதுங்கி தனியாக இருப்பதற்கு உதவும். உங்கள் புத்தியையும் ஞானத்தையும் கெட்டதிலிருந்து நல்லதை பாகுபாடு செய்து பார்க்க உதவுங்கள். நல்லவற்றை ஏற்று தீயவற்றை ஒதுக்கிவிடுங்கள். நல்ல பணி எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை நிறைவேற்ற முடிந்த அளவு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உலக விவகாரங்களில் அசிரத்தையாக இருந்துவிடக்கூடாது. உங்கள் கடமைகளை பெருமிதத்துடன் செய்யுங்கள். ஆனால் பலன்கள் கிடைத்தவுடன் பெருமிதத்தை உதறி தள்ளுங்கள். உயிருள்ளவரை ஒருவன் தனது சரீரத்தை நன்கு பேண வேண்டும். ஆனால் இறப்பு வரும்போது அழக்கூடாது. இறந்த பின்னர் நீங்கள் அழுவதற்கு எதுவும் இருக்காது. அறிவாளிகள் சாவினால் சலனமடைவதில்லை. சாகும் வேளைகளில் தங்கள் உணர்ச்சிகளை கொட்டி தீர்ப்பது முட்டாள்களே. சாகும் வரை உடல் பஞ்சபூதங்களால் கடனாக அளிக்கப்பட்டது. அதை ஜீவசக்தி திருப்பி அளிக்கிறது. கடன் முழுவதும் கடைசியாக திருப்பி அளிக்கப்பட்டதும் காற்று காற்றுடன், நெருப்பு நெருப்புடன் கலந்து விடுகிறது. இவ்வாறாக ஐந்து பூதங்களும் அதனதன் இடங்களுக்கு திரும்பிச் சென்று விடுகின்றன. உடல் மண்ணுக்கு சொந்தமானது. ஆகவே அதன் இழப்பு வருந்துதற்குரியதல்ல. அதை போல ஒரு குழந்தை பிறந்து விட்டதற்காக சந்தோஷமடைய வேண்டாம். ஏனெனில் பிறப்பும் இறப்பைப் போலவே இயற்கையின் நியதி. ஹே நாராயணா, பூமி விதையை தாங்குகிறது, மேகம் நீர் பாய்ச்சுகிறது, சூரியன் அது முளைத்தெழ உதவுகிறது. விதை முளைத்தெழும்போது பூமி, மேகம், சூரியன் ஆகியவை ஆனந்தமடைந்து கூத்தாடுகின்றனவா? முளைத்த செடி பெரிய மரமாக வளர்ந்தாலோ அல்லது அது உலர்ந்து உதிர்ந்து விடுவதாலோ எதுவாயினும் அது சந்தோஷப்படவோ அல்லது வருத்தப்படவோ வேண்டிய அவசியமல்ல. இந்த விதமாக நாம் நடந்து கொண்டால் துயரமோ அல்லது துக்கத்திற்கு காரணமோ எங்கிருந்து வரும்? தன்னை மறந்த நிலை அல்லது முக்தி என்பது துயரமும் துக்கமும் இல்லாமல் இருப்பது. பாபா பின்னர் நானா சாஹிப்பிடம் அவர்கள் பிரிதொரு சமயம் மேலும் உபதேசம் பெறுவார்கள் என கூறினார். இதன் தொடர்ச்சி நாளை தொடரும். ஓம் சாய்ராம்.